om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கான நல்ல நேரம் வரும்போது இதை உன் கண்ணில் காட்டணும்னு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இப்போது உனக்கான நல்ல நேரம் வந்துருச்சு. நிச்சயமாக நீ எதிர்பார்த்த சுபமங்களகரமான சந்தோஷத்தை தரக்கூடிய நல்ல செய்தியை நீ பெறப்போகிறாய் என் செல்வமே. இதுவரைக்கும் வேணும்னா நான் சொன்னதை நீ நம்பாம இருந்திருக்கலாம். ஆனா இப்போது இனி வரக்கூடிய காலங்கள்ல நடக்க போற விஷயங்களை வச்சு என் அருமை பெருமைகளையும் நான் செய்யக்கூடிய அற்புதங்களையும் என் ஆசீர்வாதங்கள் உனக்கு பரிபூரணமாக கிடைச்சிட்டுதுங்கிறதையும் நீ உணரப்போகிறாய் என் செல்வமே. இந்த உலகத்துல நிறைய பேரு தான் செஞ்சது தவறுன்னு தெரிஞ்சாலுமே கூட அதுதான் சரின்னு நியாயப்படுத்தும் நபர்களாக இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே அதன் விளைவுகள் அவர்களை எதுவும் செய்யாதுன்னு தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம் தானே. இன்னைக்கு நல்லது செஞ்சவன் நாளைக்கு நிச்சயமாக நன்மைகளை அனுபவிப்பது போல, ஒரு தவறு செஞ்சுட்டு அதுதான் சரின்னு நியாயப்படுத்தி பேசியவனும் அதற்கான தண்டனையை அவன் வாழ்க்கையில் நிச்சயமாக அனுபவிப்பான். ஒரு சிலரு நம்ம அடுத்தவங்களை ஏமாத்திட்டு வாழ்க்கையை நிம்மதியா வாழ்ந்துடலாம் நினைச்சு போய் பித்தலாட்டம் வேலை செஞ்சு வாழ்க்கையில காசு பணம் சம்பாதிக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அடுத்தவனை ஏமாத்துனது நாளைக்கு இன்னொருத்தர்கிட்ட நாமும் ஏமாந்து போவோம் என்பதை தெரியாமல் தானே தவறான செயல்களை செய்யறாங்க. இன்னைக்கு ஒருத்தனை கஷ்டப்படுத்தி நாம நல்லா வாழ்ந்துடுவோம்னு யோசிக்கிற எல்லா மனிதனும் நிச்சயமாக அதைவிட மோசமான தண்டனையை அனுபவிப்பான் என்பதுதான் உண்மை. நீ ஒருபோதும் யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்துவிடாதே என் செல்வமே. சில பேரு அடுத்தவனை பார்த்து அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவன் கோமாளின்னு சொல்லிடுறாங்க. ஆனா கோமாளி கூட எந்த சூழ்நிலையிலும் யாரையும் மனம் வலிக்கும்படி எந்த வார்த்தைகளையும் பேச மாட்டார் என்பதுதானே உண்மை. கோமாளி அடுத்தவங்களை சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்துவாரே தவிர ஒருபோதும் யார் மனசும் கஷ்டப்படும்படி அவருக்கு பேச வைக்கவும் தெரியாது, பேசவும் தெரியாது, பேசவும் மாட்டாங்க. அந்த வகையில் உன்னை யார் தப்பாக சொன்னாலும் குறையாக சொன்னாலும் நீ கவலைப்படாத. நீ கோமாளியாகவே இருந்தாலும் சரி, ஏமாளினே சொல்லப்பட்டாலும் சரி, நீ யாரையும் ஏமாற்றவில்லை என்பதே மிக பெரிய விஷயம்தான். ஆனா அதுக்காக உன்னை தரம் தாழ்த்தி பேசுறாங்களே நினைச்சு கவலைப்படாத. நாளைக்கு அவங்களே உன்னை பார்த்து இவங்களையா நாம தப்பா தரம் தாழ்த்தி பேசணும்னு யோசிக்கிற அளவுக்கு உன் வாழ்க்கை தரத்தை நான் உயர்த்ததான் வந்திருக்கேன். நிச்சயமாக நான் சொன்னபடி எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்வில் நடக்குமேன் செல்வமே. நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கை பல விஷயங்களும் உனக்கு கத்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. நீ மட்டும் உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை முழுமையாக ஏற்றுக்கொண்டாலே போதும், வாழ்க்கை எல்லா பாடங்களையும் உனக்கு கற்றுக் கொடுத்து விடுவேன் செல்வமே.
முன்னெல்லாம் பொய் சொன்னா பாவம்னு பயந்து பயந்து வாழ்ந்தார்கள். ஆனால் இப்போது பொய் சொல்லக்கூடிய மனிதர் எதுவுமே பாவம் இல்லைன்னு தைரியமா பொய் பேசி இந்த உலகத்தையே ஏமாற்றி பிழைக்கலாம் நினைச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க ஒரு சிலர். என் அன்பு பிள்ளைகளே, நீயும் அந்த வரிசையில போய் சேர்ந்துடாத. நேர்மையாக வாழக்கூடிய உனக்கு தெரியும் எத்தனை பேர் உன்கிட்ட உண்மையா இருக்காங்க, எத்தனை பேர் பொய்யா நடிச்சு உன் முதுகுல குத்துறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு. உனக்கு தெரியக்கூடிய அந்த மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எடுத்துக்கோ. கெட்ட விஷயங்களை கெட்ட மனிதர்களையும் ஒதுக்கி தள்ளிவிடு என் செல்வமே. எப்பவுமே நல்ல குணத்தோட இருக்கக்கூடிய நீ எல்லாருக்குமே உதவி செய். ஆனா நீ எப்பவுமே உதவி செஞ்சுக்கிட்டே தான் இருப்ப. என்ன கஷ்டப்படுத்தினாலும் எல்லாத்தையும் தாங்கிக்குவ. எவ்வளவு குறை சொன்னாலும் எதிர்த்து பேச மாட்டேன்னு உன்னை முட்டாள் என நினைக்கக்கூடிய அளவுக்கு அப்பாவியாக இருக்காதே என் செல்வமே. ஏன்னா அப்படி எப்போதுமே நீ உதவி செஞ்சுக்கிட்டே இருந்தீன்னா அடிமையாக உன்னை ஆக்க தான் பார்ப்பாங்க. பேச வேண்டிய இடத்துல சரியா பொறுமையா நிதானமா பிரச்சனையை உண்டு பண்ணாமல் பேசவும் கத்துக்கோ. நீ துணிஞ்சு நிக்கிறவனா இருந்தீனா ஒருபோதும் பயப்பட மாட்டாய். பயப்படக்கூடியவன் ஒருபோதும் துணிய நினைக்க மாட்டான். நீ துணிஞ்சாலும் இந்த உலகம் உன்னை பயம் காட்டும், நீ எதிர்த்து நின்னாலும் இந்த உலகம் பயம் காட்டும். ஆனா யார் எப்படி உன்னை பயம் காட்டினாலும் உன் துணிவையும் தைரியத்தையும் விட்டு கொடுக்காம வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான முனைப்போட நீ இரு. பொறுப்புகள் அதிகமாக வர வர ஆசைகள் எல்லாமே உனக்கு கனவாக மாறி போகுதுன்னு எனக்கு தெரியுது. வயசு ஆக ஆக உனக்கு பொறுப்புகள் கூடிக்கொண்டே வருதே. என்னடா நாம நினைச்சது ஒன்ன கூட நமக்காக செய்ய முடியலையே, நம் ஆசைகள் எல்லாம் நிராசையாக போகுதே நினைச்சு கவலைப்படாத. ஆசைகள் வந்துருச்சுன்னா பொறுப்புகள் அனைத்தும் பொறுப்பில்லாமல் போயிடுங்கிறதுக்காக தான் உனக்கு பொறுமையையும் பொறுப்பையும் நான் கொடுத்திருக்கேன். அது மட்டுமல்ல, நாளைக்கு இந்த பொறுப்புகளை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு புத்திசாலித்தனத்தையும் உனக்கு கொடுத்திருக்கிறேன் தானே. நீ மனசு வச்சீனா, நீ முழுசா முயற்சி செஞ்சீனா, நீ எதிர்பார்க்கக்கூடிய உன் கனவுகளை நிச்சயமாக நனவாக மாற்றிக்கொள்ள முடியும். நீ எல்லாருக்குமே உண்மையாக இருந்தாலும் கூட யாரும் உன்னை புரிஞ்சுக்காம வெறுக்கிறாங்களே நினைச்சு கவலைப்படாத. ஒரு நாளைக்கு இவங்களையா நாம வெறுத்தோன்னு உன்னை பார்த்து அவர்களே வருத்தப்படக்கூடிய அளவுக்கு, அவர்களே உன் அருமை பெருமையை புரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு உன்னை சிறப்பாய் நான் உயர்த்தி காட்டுவேனேன் செல்வமே. முன்னெல்லாம் பொருட்களை தான் பயன்படுத்திட்டு பழசானவனை தூக்கி போடுவாங்க. ஆனால் இப்போது மனிதர்கள் பொருளை போல மனிதர்களையும் பயன்படுத்திக்கிட்டு ஒரு காலகட்டத்துக்கு மேல இவங்களால நமக்கு எதுவுமே செய்ய முடியாது, இவங்க வீட்டில இருந்தாலும் எதுவுமே பிரயோஜனம் இல்லைங்கிறது போல யோசிச்சு மனிதர்களையும் தூக்கி எறிய தயாரானவர்களாக மாறிட்டாங்க. நீ எப்போதும் உன் குடும்பம், உன்னை சுத்தி இருக்கவங்க, உன் பிள்ளைங்க, அவங்க இவங்கன்னு எல்லாரையுமே நினைச்சு உன்னை நினைக்க மறந்துடாத.
உனக்காகவும் தனியாக சம்பாதி, தனியாக சேர்த்து வை. சம்பாதிக்கிறதுனா தனியா போய் கஷ்டப்பட்டு வேலை செய்யணும்னு சொல்லல. நீ சம்பாதிப்பதில் உனக்கானதை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கோ. நீ செல்லும் வழி நேர்வழி, நியாயமான வழி, உண்மையான வழின்னு எனக்கு தெரியும். அடுத்தவர்கள் உன்னுடைய வழியை குறுக்கு வழின்னு சொன்னாலும் உன்னை தப்பா சொன்னாலும் அதை பத்தி நீ யோசிக்க வேண்டாமேன் செல்வமே. ஒரு சிலர் எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களை பத்தி புரளி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி மற்றவர்களை பற்றி புரளி பேசும் நபர்களிடம் நீ போய் நட்பு கொள்ளாதே. ஏன்னா அடுத்தவனை பத்தி உன்கிட்ட புரளி பேசுற அதே நபர் நிச்சயமாக நீ விலகி போனாலும் உன்னை பத்தி இன்னொருக்கிட்ட புரளி பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால்தான் நட்புகளை நல்லபடியா வச்சுக்கிட்டீன்னா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்போ உனக்கான நல்லது நடக்க போற இந்த சமயத்தில் உனக்கான நட்புகளையும் சரியாக வச்சுக்கோன்னு சொல்றேன். யாராவது உன்னை குறை சொன்னா அதற்காக கவலை கொள்ளாதே என் செல்வமே. ஏன்னா நல்ல குணம் உள்ளவங்க எப்பவுமே அடுத்தவங்களை குறை சொல்ல மாட்டாங்க. ஆனா கெட்டவர்கள் உன்னை குறை சொல்வார்கள். கெட்டவர்கள் சொல்லக்கூடிய குறைகளுக்காக நீ வருத்தப்படலாமோ? நிச்சயமாக கூடாது. ஏன்னா கெட்டவனுக்கு மனசும் கெட்டது, அவன் பேசுறதும் கெட்டது, அவன் சொல்லக்கூடிய செயல்கள் மட்டும் சரியாகவா இருக்கும்? யார் என்ன சொன்னாலும் நீ உன் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு வாழ தயாராகு. இந்த உலகத்துல மனிதன் இன்னொரு மனிதனை மதிப்பதற்கு பணம் தான் தேவைன்னு நினைக்கிறாங்க. காசு பணம் இருக்கிறவனுக்கு மட்டுமே மரியாதை கொடுக்கணும்னு யோசிக்கிறாங்க. ஆனா அதையும் தாண்டி ஒரு விஷயம் இந்த உலகத்துல இருக்குன்றத உன் மூலமாக நான் காட்ட தான் போறேன். வாழ்க்கையில ஏதாவது சிக்கலோ பிரச்சனைகளோ வரும்போது அதை எப்படி எதிர்கொள்ள போறோம்னு யோசிக்காம அதை விட சிறந்ததை நான் உனக்கு செஞ்சு கொடுப்பேன்னு என்னை நோக்கி ஓடிவா. உனக்கான சிறந்ததை நிச்சயமாக உன் வாழ்வில் அமைத்து தருவேன் என் செல்வமே. நீ எதிர்பார்த்த எல்லாமே நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். இந்த உலகத்துல ஒவ்வொருவரிடமும் தனித்திறமைகள் இருக்குது. அதே போல உனக்கான திறமையையும் நீ வெளியே கொண்டு வந்தால்தானே நீ யாரு எப்படிப்பட்டவன்னு எல்லாருக்கும் தெரியும். நீ பாட்டுக்கு உன் திறமையை உனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இல்லாத விஷயங்களையும் கிடைக்காத விஷயங்களையும் நினைச்சு பயப்பட்டுக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் வாழ்க்கையை வாழாத. வாழ்க்கையில எல்லாமே இருக்கும். இன்னைக்கு ஒரு வலியோ வேதனையோ பிரச்சனையோ வந்தா அது நாளைக்கும் வந்துருமோ நினைச்சு பயப்படாத. அந்த வலியை பத்தி யோசித்தாலே அது இன்னும் இன்னும் உனக்கு அதிக வலியைத்தான் கொடுக்கும். அதனால எதை பார்த்தும் பயப்படாம தைரியமாக தாண்டி ஓடி வாழ்க்கையை போய்கிட்டே இரு. கடல் போல கஷ்டம் வந்தாலும் சரி, மலையளவுக்கு பெரிய தடைகள் வந்தாலும் சரி, நீ ஒருபோதும் அதை பார்த்து பயந்து ஓடக்கூடாது. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் தைரியமாக எதிர்த்து துணிஞ்சு நின்னா பிரச்சனைகளும் கஷ்டமும் தடைகளும் உன் கண் முன்னால் மண்டியிட்டு வீழ்ந்து கிடக்குவேன் செல்வமே.
சாதிக்க நினைக்கிற உனக்கு எவ்வளவு பெரிய சிக்கல் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தடைகள் வந்தாலும் சரி, எல்லாத்தையும் தாண்டி நான் வாழ்க்கையில ஜெயிச்சு சாதிச்சு காட்டுவேன்ற வைராகியத்தை வளர்த்துக்கோ. உன்னுடைய வேலையை நீ மன விருப்பத்தோடு மனமுவந்து சந்தோஷமாக செய்ய நினைக்கும் போது அதில் என்ன வந்தாலும் அதை உடனே சரி செய்வாய்தானே. இதுவே விருப்பமில்லாமல் நீ ஏதாவது ஒரு வேலையை செய்யும் போது அதுல ஒரு சின்ன தடை வந்தாலும் உடனே அதை கைவிடத்தான் யோசிப்பாய். அதனாலதான் எதை செஞ்சாலும் ரொம்ப விருப்பப்பட்டு ஆசையா மனமுவந்து செய்யின்னு சொல்றேன். நல்ல நம்பிக்கையோட நான் வெற்றி பெறுவேன் என்ற எண்ணத்தோட நீ முயற்சி செய்யும் போது ஒருபோதுமே தோற்று போக மாட்டாய் என் செல்வமே. ஜெயிச்சிடுவோன்ற அந்த முயற்சி நிச்சயமாக உன்னை வெற்றி பெற வைக்கும். வாழ்க்கையில எப்போதுமே சில மாற்றங்கள் தான் உன்னை அடுத்த அடியை எடுத்து வைக்க உதவி செய்யும். இப்போதும் அப்படிதான் நீ ஜெயிக்கிறதுக்காகவும் வாழ்க்கையில நல்லா வாழ்றதுக்காகவும் சில மாற்றங்களை உண்டு பண்ண போறேன். நீ யோசிச்ச, நீ ஆசைப்பட்ட, நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் அழகாக உன் வாழ்க்கையில அற்புதமாக நான் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே.